படத்தை பார்க்காம வெறும் ட்ரெய்லர் மட்டும் வச்சுட்டு நம்ம இவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கல்ல, பட் அதை நீ எப்படி ஏற்றுக்கிட்டு ஓகே பதில் சொல்கிறேன் அப்படின்னு பொறுமையாக இருந்தது எப்படி இருந்தீங்கன்னு கேட்குறேன் நான்.
அது அவங்களோட வேலை, அவங்க கேட்குறாங்க, பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நான் இருக்கேன், நான் பதில் சொல்றேன்.
ஓகே, சிம்பு சார் மாதிரி முடிச்சிட்டீங்க, கடிக்கிறது இரும்போட வேலை அப்படின்னு.
அப்படியும் எடுத்துக்கலாம்.
அடுத்தட்டும் ஆனால் ட்ரெய்லர் கட் பண்ணும்போது
திட்டம் ரெண்டுக்கு ட்ரெய்லர் கட்டு, அதுக்கு அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதுதானே இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
அடியேக்கு என்ன தேவையோ, இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதுதான்.
அதை வச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை.
நான் மொதல் படம், என்னோட மொதல் படம் வந்து ரொம்ப பேடாக இருக்கும். ஏன்டா தலையில் என்ன வைக்கலன்னு ஒரு படம், மொதல் படம் 2016 என்னமோ பண்ணேன். அந்த படம் டிசாஸ்டர்.
ஓகே ஓகே. ஆ
ஸோ அதை நான் வாழ்க்கையில் பண்ண மிகப்பெரிய தவறு. அப்போ இந்த ஐடென்டிட்டியை மாற்றணும், எங்கே போனாலும் இந்த படம் தான் நம்ம ஐடென்டிட்டியாக இருக்குது, அதை மாற்றணுன்றதுக்காக தான் அந்த your shamefully 1, 2 அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணது. அதுக்கப்புறம் அது ஐடென்டிட்டியே மாறிடுச்சு. ஸோ your shamefully director அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அங்கேருந்து தான் திட்டம் 2 கிடச்சிது, அப்படியே போச்சு. திட்டம் 2 பார்த்துட்டு யாரெல்லாம் அப்படி பேசுனாங்கன்னு எனக்கு தெரியுமோ அவங்களே எனக்கு கால் பண்ணி சூப்பராக இருந்தது படம் அப்படிலாம் சொன்னாங்க. தளபதி சொல்கிற மாதிரி தான், எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் நீங்கள் யாருக்காக பண்ணுவீங்க, அந்த மாதிரி தான்.
போர் அடிக்கும்ல லைஃபு.
டைரக்டராக நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னும் போது அந்த அந்த வெறி வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஃபயர், நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த அந்த வெறி உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அது அட் the same time பொறுமையும் இருக்கணும். ஏன்னா நீங்கள் கதை பண்ணிட்டீங்க, செம்மையாக ஒரு கதை பண்ணிட்டீங்கன்னா உடனே ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டாங்க, அதுக்கு ஒரு டைம் ஆகும்.
யாராவது ஒருத்தவங்க பர்சனலாக வந்து இந்த ஃப்ரேம் சூப்பராக இருந்துச்சு, பர்டிகுலராக ஏதாவது சீன் சொல்லி உங்களை பாராட்டியிருந்தாங்களா?
இந்த தாலி கட்டுற ஷாட் நிறைய பேர் சொன்னாங்க, ரொம்ப போல்டான ஷாட். சென்சார்ல ஆக்சுவலி அது போகிற மாதிரி இருந்தது, நல்ல வேலை அது போல. ஸோ அது நிறைய பேர் மென்ஷன் பண்ணி சொன்னாங்க.
இது மாதிரி ஒரு படம் பண்ணணும், இல்லை இதே மாதிரி வேற ஒரு விஷயத்த வந்து சோஷியல் சம்மந்தமாக நம்ம சொல்லணும்னா என்ன விஷயத்த கையில எடுத்துப்பாரு Vignesh sir?
இங்கே இருக்கே, அதான் பார்ட் 2 அதுலேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கதைகளும் இருக்கு.
Okay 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 okay. அது என்ன விஷயம்னு ஏதாவது ஓகே ஓகே படமே ஓகே.
அதை சொல்ல முடியாதுல்ல, அது அதுதானே படமே, அதுவும் பயங்கரமா இருக்கும்.
இல்லை என்ன விஷயம் பேச போறோம்னு கூட சொல்ல மாட்டீங்களா?
அதுதானே கதையே.
அதான் அதான் ஓகே. பட் வந்து இந்த 4 கதைகள்ல ஏதாவது ஒரு கதை எனக்கு கனெக்ட் ஆகும், நானே கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருந்த ஆளு தான், பட் ஆனா நான் அந்த மாதிரி இருந்திருக்கேன், நானே இருந்திருக்கேன்ப்பா அப்படின்னா 4 கதைகள்ல எந்த கதை?
ஆனா அந்த ஐடியா இருக்குல்ல, அந்த லவ் வேற லஸ்ட் வேற, அந்த ஐடியா நான் இருந்திருக்கேன். ஏன்னா ஓப்பன் ரிலேஷன்ஷிப் பத்திலாம் நிறைய பேசியிருக்கேன். ஸோ லவ் வேற லஸ்ட் வேற மச்சி, இதெல்லாம் நான் பேசின டயலாக் தான், அதை தான் படத்துல வச்சது.
GCinema நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் ஜவஹர். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க அப்படின்னு நான் கொஞ்சம் நல்லாவே தைரியமாகவே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு படம் டைரக்ட் பண்ணி அதோட ட்ரெய்லர் வெளியே வந்து நிறைய பேர் கேட்குற கேள்விக்கெல்லாம் அப்படி ரொம்ப பொறுமையாக ஓகே ஓகே நான் சொல்கிறேன் கேளுங்க அப்படிலாம் பதில் சொல்லி, அதுக்கப்புறம் படம் வந்ததுக்கப்புறம் அவங்களே வந்து பாராட்டும் போது thank you தேங்க்யூன்னு பெருந்தன்மையாக ஏற்றுக்கிட்டு RJ, VJ, actor, anchor, standup comedian இந்த மாதிரி பல ரூபங்கள்லாம் மாறி அதுக்கப்புறம் டேரக்டர் ஆகி 2-3 படங்கள் பண்ணிட்டு இப்போ இந்த 3வது படத்தை டைரக்ட் பண்ண hotspot director vignesh karthik அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நீங்க?
நல்லா இருக்கேண்ணே. கலையரசன் அவங்க வந்து இப்போ ப்ரெஸ் மீட்லேயே வந்து ஒன்று சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ஒரு படம் நடிக்கிறோம், ஒரு கதை கேட்டு ஒரு படம் நடிக்கிறோம். பட் நம்ம கேட்ட கதை மாதிரி தான் அந்த படம் வரும்னு ஒரு ஆஸ் ஆக்டராக எங்களுக்கு தெரியாது. அது வந்து அவங்க டேரக்டர் கையிலையும் டெக்னீஷியன்ஸ் கையிலையும் தான் இருக்குது. ஸோ எங்கள்கிட்ட அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்காதீங்கன்னு ஒரு மாதிரி ஒரு பொதுப்படையான ஒரு பதில் சொன்னார் இல்லையா? பட் கலையரசன் அவர்கள் அந்த கதையை கேட்டுட்டு பிடிச்சி போய் தான் பண்ணேன்னு சொன்னார். பட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் இப்போ என்ன சொல்கிறாரு கலையரசன் அவர்கள்? ஏதாவது சொன்னாரா?
இல்ல, அவர் பயங்கர ஹாப்பி.
ம்.
ரிலீஸ்க்கு அப்புறம்லாம் பயங்கர ஹாப்பி. அவர் என்ன சொன்னார்னா, மீதி 3 கதைகள் அவர் பார்க்கலல்ல, அவருக்கு என்னன்னு கூட தெரியாது.
ஆ ஆ okay okay
ஸோ அவரு கதை அவருக்கு தெரியும், அதை எப்படி ஷூட் பண்ணியிருக்கோன்றதெல்லாம் அவருக்கு தெரியும். பட் மற்ற 3 கதைகள் அவருக்கு தெரியாததுனால அவருக்கு மேபி எல்லாருக்குமே ஒரு சின்ன பயம் இருந்திருக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே அவங்கவுங்க கதைகள் மட்டும்தான் தெரியும், மற்றதெல்லாம் டீட்டெயில் பெருசாக தெரியாது.
okay okay.
அப்படின்ற பட்சத்து சரி நம்ம கதை கரெக்டாக இருக்குது, மற்றதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு டவுட்டு இருந்திருக்கலாம். ஸோ எல்லாரும் அந்த ட்ரெய்லர் ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம்லாம் லைட்டாக ஜர்க்காக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கே நிறைய அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் என்னடா இது அப்படின்லாம் திட்டியிருக்கலாம், பேசியிருக்கலாம். ஸோ அவங்க லைட்டாக ஒரு ஜர்க் ஆகிருக்கலாம். பட் அதான் அவர் சொன்னதுக்கு ரீசன் அவருக்கு மற்ற கதைகள் தெரியாததான்.
ப்ரெஸ் மீட் பற்றியே இன்னொரு கேள்விண்ணே. என்னன்னா ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி உங்களை கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. அங்கே இங்கே இங்கே அங்கன்னு மாற்றி மாற்றி உங்கள் மேலே கேள்வி பாஞ்சிட்டே இருக்கும்போது இந்த பக்கம் கேமரா திரும்புது, எல்லா ஆர்டிஸ்ட்டும் உட்காந்துருக்காங்க, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காங்க.
<laughs>
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இருங்க நான் சொல்கிறேன், ஓகே நீங்கள் கேளுங்க அப்படின்னு பொறுமையாக பதில் சொல்லிட்டு இருந்தீங்க. எனக்கு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு மனுஷனை போட்டு என்ன இத்தனை பேர் செய்றீங்களடான்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது அது எப்படி அதை கூலாக ஹேண்டில் பண்ணி, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு ஹைப் வரும்ல, ஏன்டா என்னை இப்படி சாப்பிடு அந்த மாதிரி டென்ஷனே ஆகாம கூலாக ஹேண்டில் பண்ணதுக்கான காரணம் என்ன?
இல்லைங்க, ப்ரெஸ்ஸோட வேலை அதுதானே. இப்படி ஒரு ட்ரெய்லர் வரும்போது
பட் ஆனால் ரொம்ப நம்மளை ஒரு மாதிரி படத்தை நீங்கள் சொன்ன மாதிரி படத்தை பார்க்காம வெறும் ட்ரெய்லர் மட்டும் வச்சுட்டு நம்மளை இவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கல்ல, பட் அதை நீ எப்படி ஏற்றுக்கிட்டு ஓகே பதில் சொல்கிறேன் அப்படின்னு பொறுமையாக இருந்தது எப்படி இருந்தீங்கன்னு கேட்குறேன் நான்.
அது அவங்களோட வேலை, அவங்க கேட்குறாங்க, பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நான் இருக்கேன், நான் பதில் சொல்றேன்.
ஓகே, சிம்பு சார் மாதிரி முடிச்சிட்டீங்க, கடிக்கிறது இரும்போட வேலை அப்படின்னு
<laughs> அப்படியும் எடுத்துக்கலாம். ஸோ அதனால எனக்கு அது கோவம்லாம் அப்படிலாம் இல்லை.
வரல.
எனக்கு அதான் மற்ற இன்டர்வியூஸ்
ஏன்னா மேடையில் இருந்தவங்களாம் ஜர்க் ஆயிட்டாங்க எல்லாருமே, ஒரு நிமிஷம் பதறிட்டாங்க.
ஆமா இருந்திருக்கலாம். ஆமா, அங்க ஒருத்தர் எப்படி நீங்க ஸ்க்ரீன் பண்ணுவீங்க, சென்சார் வாங்காம எப்படி ஸ்க்ரீன் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இது ப்ரைவேட் ஸ்க்ரீனிங் தான். அது ஆக்சுவலி அதை முடிச்சுட்டு நிறைய பேர் ப்ரெஸ் பீப்புளே வந்து சப்போர்ட்டிவாக தான் பேசிட்டு இருந்தாங்க. இது ப்ரைவேட் ஸ்க்ரீனிங் தாங்க, அதெல்லாம் ஏன்னா நீங்கள் இன்வைட் பண்ணி தான் நாங்கள் வந்திருக்கோம், எல்லா மீடியாவும் வாங்கன்னு நீங்கள் சொல்லலை, நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சு பர்சனலாக இன்வைட் பண்ணவங்க மட்டும் தான் வந்திருக்கோம். ஸோ இது ப்ரைவேட் ஸ்க்ரீனிங் தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் நிறைய பேர் சப்போர்ட்டிவாக பேசினாங்க. ஸோ அதான் எனக்கு அப்போது ஓகே, அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, நம்ம நம்ம வேலையை.
பட் ஆனால் அந்த ப்ரெஸ் மீட் முடிஞ்சோடனே யாராவது நம்ம படத்தில் நடித்தவங்க ஆக்டர்ஸ் ஆர்டிஸ்ட் யாராவது வந்துட்டு என்ன விக்னேஷ் இப்படி வந்திருக்கு, என்ன இப்படி ஏதாவது பதட்டத்தில் ஏதாவது பேசினாங்களா, இல்லை சில் விக்னேஷ் பார்த்துக்கலாம் அப்படிதான் சொன்னாங்களா?
இல்லை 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 அப்படிதான் சொன்னாங்க. ஆமாம் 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 எல்லாரும் நமக்கு நல்லா பேசுனீங்க, நல்லா ஹேண்டில் பண்ணீங்க, கூலாக ஹேண்டில் பண்ணீங்க, அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
யாரும் வந்து எதுவும் சொல்லல.
ப்ரெஸ் ஆட்களே நிறைய பேர் வந்து அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க அப்படின்னு நமக்கு சப்போர்ட்டிவாக தான் பேசினாங்க. ஸோ
இப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு அப்புறம் நம்ம படம் வந்து நல்லபடியா ஒரு ஒரு சக்சஸ் வந்து அடைஞ்சிருச்சு நம்மளுக்கு, ஓகே. பட் அடுத்த படம் வந்துட்டு ஒரு லவ் ஜானர் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்கல்ல. ஸோ அந்த லவ் ஜானர் வந்துட்டு ஃபுல்லாக ஜாலியாக இருக்க போகுதா, இல்லை அதுக்குள்ளேயும் நம்ம ஏதாவது சோசியல் சம்மந்தமாக ஏதாவது வைக்க போகிறோமாண்ணே?
சோஷியல்னு தெரில, ஆனால் பயங்கர ஜாலியாக இருக்கும்.
ம்.
அட் the சேம் டைம் ஒரு செம்ம எமோஷ்னலான ஒரு ட்விஸ்ட்டு இருக்கும்.
ம்.
அது கொஞ்சம் புதுசான விஷயமாவும் இருக்கும்.
ஓகே. அடுத்த ஆனா ட்ரெய்லர் கட் பண்ணும்போது
ட்ரெய்லர் அதுக்கு அதான் திட்டம் ரெண்டுக்கு ட்ரெய்லர் கட்டு, அதுக்கு அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதானே இருந்தது.
ஆமா, ஆமா.
அடியேக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதுதான்.
அத வச்சு தான் ஆகணும். வேற வழி இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி இருக்காது, ஹாட்ஸ்பாட் மாதிரி இருக்காது. அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதுதான் இருக்கும்.
அது மாரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஆனா இப்போ இந்த மாரி ஒரு டெலிவிஷன்ல இருந்துட்டு நம்ம வந்து ஒரு பெரிய மீடியாக்குள்ள நம்ம வரோம். ஒரு டெலிவிஷன்ல இருந்துட்டு டக்குன்னு படத்துக்குள்ள வரோம் அப்படின்னா, அவங்களுக்கு எப்பயுமே ஒரு பெரிய பிரஷர் இருக்கும்ண்ணே.
ம்
நீங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வேல பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன் அந்த விட்டுட்டு நீங்க அங்க போறீங்க? இப்ப படம் பண்ணா நீ ஒரே படத்துல வந்து நீ பெரிய ஆள் ஆயிடுவியா?
ம் ம்
அடுத்தடுத்து உனக்கு இப்ப என்ன பண்ணணும்னு இருக்கு? திருப்பி நீ டெலிவிஷனுக்குள்ள வர முடியுமா? இந்த மாதிரி நெறைய பசங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து போட்டு தாக்கும்.
ம்.
அந்த மாதிரி விக்னேஷ் வந்துச்சா? இல்ல அது எப்படி பார்த்துக்கிட்டாரு?
நிறைய நிறைய. நான் மொதல் படம், என்னோட மொதல் படம் வந்து ரொம்ப பேடாக இருக்கும். அந்த படம் பேர் ஏண்டா தலையில் என்ன வைக்கலன்னு ஒரு படம். மொதல் படம் 2016 என்னமோ பண்ணேன்.
ஓ! Okay, okay.
அந்த படம் டிசாஸ்டர்.
ஆ.
ஸோ அதை நான் வாழ்க்கையில் பண்ண மிகப்பெரிய தவறு. அந்த படத்துக்கு அப்புறம் என் காதை படவே நிறைய பேர் பேசியிருக்காங்க, இவனுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, ஒழுங்காக டிவியில் இருந்திருக்கலாம்ல, அந்த மாதிரிலாம் நிறைய பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கே போனாலும் கதை சொல்லுவேன், கதை சூப்பராக இருக்குது, என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த படத்தோட பேர் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ ஓ சரி ஓகே சொல்லி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருவாங்க. டேக் ஆஃபே ஆகாது. ஸோ இப்படியே தான் போயிட்டு இருந்தது ஒரு 1.5-2 வருஷம். அப்போ இந்த ஐடென்டிட்டியை மாற்றணும், எங்கே போனாலும் இந்த படம் தான் நம்ம ஐடென்டிட்டியாக இருக்குது, அதை மாற்றணுன்றதுக்காக தான் அந்த your shamefully 1, 2 அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணது. ஸோ ஒன்று வைரலாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோன்னா அது நம்ம ஐடென்டிட்டியாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 1 பண்ணோம், பார்ட் 2 பண்ணோம். அதுக்கப்புறம் அது ஐடென்டிட்டியே மாறிடுச்சு. ஸோ your shamefully director அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அங்கேருந்து தான் திட்டம் 2 கிடச்சிது, அப்படியே போச்சு. பட் இந்த மாதிரி நிறைய பேர் திட்டம் 2 பார்த்துட்டு யாரெல்லாம் அப்படி பேசுனாங்கன்னு எனக்கு தெரியுமோ அவங்களே எனக்கு கால் பண்ணி சூப்பராக இருந்தது படம் அப்படிலாம் சொன்னாங்க. அவங்க பேசுனது எனக்கு தெரியுன்றது அவங்களுக்கு தெரியாது.
Okay, okay.
So எனக்கு நான் ஏதோ ரியாக்ட்லாம் பண்ணிக்கல, thank you தான் சொன்னேன். பட் அதுதான் தளபதி சொல்கிற மாதிரி தான், எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் நீங்கள் யாருக்காக பண்ணுவீங்க அந்த மாதிரி தான்.
போர் அடிக்கும்ல லைஃபு.
ஸோ ஆனால் அப்போது அந்த டைமில் அது பயங்கர ஹர்ட்டிங்காக இருக்கும். ஏன்னா அப்போ நம்ம டவுன் அண்ட் அவுட் கிட்டத்தட்ட ஜீரோவை தாண்டி நெகட்டிவாக போயிருக்கும் போது அந்த மாதிரி சொல்லிலாம் கிண்டல்கள் கேலிகள்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமா.
பட்
ஆனா இப்போ நம்ம இப்படி இன்னும் இந்த ஒர்க் சம்மந்தமா நம்ம பேசுறோம். பட் ஆனா ஃபினான்ஷியலாவும் நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கும்ல. ஏன்னா இப்போ நம்ம டெலிவிஷன் விட்டு வந்தாச்சு. நம்ம ஒரு படம் வந்து ஓரளவுக்கு போகல. நம்மளுக்கு அது அந்த படத்த கூட நம்ம இன்னொரு இடத்துல போய் சொல்ல முடியல அப்படின்ற அளவுக்கு நம்ம ஒண்ணு பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதில என்ன பிரச்சனைனா, நம்ம அடுத்தது பண்ற வரைக்கும் நம்ம சர்வை பண்ணணும். ஸோ அதுக்கு நம்மளுக்கு அமௌண்ட்டுன்னு ஒண்ணு தேவை கண்டிப்பா. ஸோ அதுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க? எப்படிண்ணே சர்வை பண்ணீங்க அத?
நிறைய பேர் சப்போர்ட் பண்ணது தான். ஃப்ரெண்ட்ஸு, பெயர்கள்லாம் சொன்னால் தப்பாக இருக்கும், அதனால் சொல்ல முடியல.
ஓகே.
அந்த டைமில் நிறைய அதான் நான் அப்போது 2017 வரைக்கும் கிட்டத்தட்ட மாதம் நம்பர் சொல்ல விரும்பல, பட் அது நிறைய சம்பாரிச்சிட்டு இருந்தேன். அதெல்லாமே வேணாம்னு சொல்லிட்டு உள்ள வந்தபோது பயங்கர பெட்ரோல் போட கூட காசு இல்லாமல் அந்த ஸ்டேஜ்க்கெலாம் போயிருக்கோம். அதெல்லாம் அதான் part and parcel of life தான். ஸோ அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எப்போ காசு கேட்டாலும் தருவாங்க. அப்போ நம்ம அதான் அந்த டைமில் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்கள நம்ம வாழ்க்கை பூரா மறக்கவே கூடாது.
மறக்கக்கூடாது.
மறுபடியும் தளபதி சொன்னதான், நமக்கு எதிர்பார்த்து உதவி பண்ணுறவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்கறத நம்ம திரும்பி பண்ணாலே போதும். ஆனால் எதையுமே எதிர்பார்க்காம உதவி பண்ணுறவங்களுக்கு அவங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் நாம ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான்.
அவங்களே எதிர்பார்க்க பண்ணணும்.
இப்போ நான் அந்த டைமில் எப்போ எனக்கு இஷ்யூஸ் இருந்தாலும் நான் சும்மா கேட்டாலே உடனே அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இப்போ வரைக்குமே, இப்போ இல்லை, ஐ மீன் இப்போ வரைக்கும் they are all எப்படி சொல்கிறது, அதான் லைஃப் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்
பட் எனக்கு அந்த கிராட்டிடியூட் எப்பயுமே இருக்கும்.
இருக்கும்.
படத்தில் thanks கார்ட்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு இருக்கும்.
இப்போ உங்களை மாதிரி ஒரு ஃபிலிம் மேக்கராக வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுற யங்ஸ்டர்ஸ் இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருப்பாங்க வெளியே. இந்த மாதிரி உங்களை மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிக்கிட்டு ஓகே நம்மளுக்கு ஒரு டைம் வந்துடும், ஓகே நம்மளும் ஒரு படம் பண்ணிடலாம் அப்படிலாம் இருப்பாங்க. அவங்களும் இந்த மாதிரி ஃபினான்ஷியலாகவும் சரி, ஒர்க் சம்மந்தமாகவும் சரி, பெரிய பெரிய வேலைகள்லாம் விட்டு கூட இந்த வேலைக்காக வந்திருக்கலாம். ஸோ அப்படி இருக்க யங்ஸ்டர்ஸ் கிட்ட vignesh karthik வந்து ஒரு வார்த்தை ஏதாவது சொல்லணும், அது பேசணும் அப்படின்னா என்ன சொல்லுவார் அந்த யங்ஸ்டர்ஸுக்கு ஆஸ் அ டேரக்டரா? இப்போ நீங்கள் வந்துட்டீங்க, ஒரு 3 படம் பண்ணிட்டீங்க, ஸோ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஏன்னா நீங்களும் அதை தாண்டி வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ அதனால கேட்குறேன், என்ன சொல்லுவீங்க யங்ஸ்டர்ஸ் கிட்ட?
சொல்கிற அளவுக்கு இருக்கேனான்னு தெரில.
இல்லை, நான் அப்படி கேட்கல, பட் ஆனால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்றதை தாண்டி அதை கடந்து வந்தவனுக்கு தான் அதோட உண்மையான வழி தெரியும். ஸோ அதனால தான் நான் உங்கள்கிட்ட இப்போ இதெல்லாம் கேட்டுட்டு நான் இதை கேட்குறேன் உங்கள்கிட்ட.
பயங்கர வெறி. நீங்கள் இதில் ஒரு நான் டைரக்டர் அந்த ரைட்டர் ஜோனில் மட்டும் சொல்கிறேன், ஆக்டர்ஸ் அது தெரியல. டைரக்டராக நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னும் போது அந்த அந்த வெறி வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஃபயர். ஸோ 24/7 அதுதான் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி. ஸோ நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த அந்த வெறி உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அது அட் the same time பொறுமையும் இருக்கணும். ஏன்னா நீங்கள் கதை பண்ணிட்டீங்க, செம்மையாக ஒரு கதை பண்ணிட்டீங்கன்னா உடனே ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டாங்க, அதுக்கு ஒரு டைம் ஆகும். ஸோ அங்கே ஒரு விரக்தி வர்றது அதெல்லாம் இல்லாமல் அந்த fire, at the same time பொறுமை, அட் the same time உங்களை நீங்களே எந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறீங்களோ அதுதான் முக்கியம். இப்போ ஒரு ப்ரொடியூசர் யாரை நம்பி படம் பண்ணுவான் அப்படின்னா கதையை நம்புவான், கதையை நம்புவாங்க. கதையை தாண்டி இவன் அதை பண்ணிடுவானா அப்படின்னு நம்பணும். ஸோ ரெண்டுத்துக்குமே நீங்கள் உங்களை ஒரு செம்ம கதை ஒன்று, அட் the same time உங்களை நம்ப வைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும். அதுக்கு இப்போ தேவை ஒரு நல்ல ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறது. ஓகே, இவன் மேக்கிங் இப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு அதை பார்த்து தெரியும். ஸோ அதான் அந்த ஒரு விடாமல் அந்த அந்த வெறித்தனமாக இருக்கிற அந்த அந்த வெறியும் அந்த பேஷன்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். And how confidently you project yourself.
ஆனா இப்போ நம்ம படங்கள்ல வந்துட்டு இப்போ இந்த ஹாட்ஸ்பாட்ல நம்ம திருப்பி வருவோம். அதுல வந்துட்டு இப்போ 4 கதைகள் நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையாண்ணே? ஸோ இந்த 4 கதைகள்லையும் ஒரு ஒரு கதைகள்ல நம்ம ஒரு ஒரு விஷயம் வந்து சொல்றோம். ஸோ அதில் வந்துட்டு ஃப்ரேமாக இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு நம்ம சொல்கிறது தான் அங்கே நடக்க போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு ஃப்ரேம்லேயுமே வந்துட்டு நான் அடுத்த ஒரு வியூவராக நான் பார்க்கும்போது வந்துட்டு எனக்கு எல்லா ஃப்ரேமுமே வந்துட்டு இப்போ ரொம்ப சென்சபிளாக வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது, எல்லாமே எனக்கு அப்படி அப்படி பட்டுச்சு. ஸோ ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க பர்சனலாக வந்து இந்த ஃப்ரேம் சூப்பராக இருந்துச்சு, அந்த இடத்துல நீ ஒன்று பண்ணீங்க தெரியுமா, இந்த இன்ச்சில் அப்படின்னு பர்டிகுலராக ஏதாவது சீன் சொல்லி உங்களை பாராட்டியிருந்தாங்களா இந்த படத்தில்?
இந்த மூணாவது கதையோட எண்டில் வந்து அந்த ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு ஷார்ட் வச்சு எண்ட் பண்ணியிருப்போம்.
ஆ ஆ Okay okay
Two imperfect people trying not trying to give up on each other, that is love அப்படின்ட்டு அந்த ஷார்ட்டை மென்ஷன் பண்ணி யார் சொன்னா ஞாபகம் இல்லை, யாரோ ஜேர்னலிஸ்ட்டு தான் யாரோ சொன்னாங்க படம் பார்த்து ப்ரெஷ் ஷோவில். அந்த ஒரு ஷார்ட்டில் கிட்டத்தட்ட நீங்கள் அந்த ஃபுல் கதையுமே கன்வே பண்ண மாதிரி இருந்தது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இந்த தாலி கட்டுற ஷாட் நிறைய பேர் சொன்னாங்க. அது ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப போல்டான ஷாட். சென்சாரில் ஆக்சுவலி அது போகிற மாதிரி இருந்தது, நல்ல வேலை அது போல். ஸோ அதை நிறைய பேர் மென்ஷன் பண்ணி சொன்னாங்க. எனக்கு டப்புன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது இப்போது.
Okay okay.
So அதான் எனக்கு இப்போதைக்கு இப்போ ஞாபகம்.
ஆமா. ஆனா நம்ம ட்ரெய்லர்லயே நம்ம ஒரு இது போட்டிருந்தோம்ல. ரொம்ப நாளா நம்ம ஒண்ணு பிராக்டிஸ் பண்ணி அது பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, அது கரெக்ட்லாம் கிடையாது. ரொம்ப நாளா ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குன்னா, அத நம்ம ஃபாலோ பண்றோம்னா, அது கரெக்ட்ன்றதுக்காக ஃபாலோ பண்ணல. அது தப்பா கூட இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ இந்த படத்து மூலியமாவும் நம்ம அதான் சொல்ல வந்திருக்கணும். எல்லா விஷயமும் ஒரு ஒரு கல்ச்சர்ன்னு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த கல்ச்சர் கரெக்ட்டா இருக்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்றத நம்ம படத்துல சொல்லியிருக்கோம்.
ம் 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 ம்
ஸோ இதுக்கு அடுத்து வந்து இதே மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு வேளை ஃபியூச்சர்ல இது இது மாதிரி ஒரு படம் பண்ணணும், இல்ல இதே மாதிரி வேற ஒரு விஷயத்த வந்து சோஷியல் சம்மந்தமா நம்ம சொல்லணும்னா, என்ன விஷயத்த கையில எடுத்துப்பாரு விக்னேஷ் சார்?
இங்கே இருக்கே, அதான் பார்ட் 2 அதுலேயே Announce பண்ணிட்டாங்க.
ஆ okay okay. Okay okay okay.
கதைகளும் இருக்குது, அதை சொல்ல முடியாதுல்ல, அது அதானே படமே.
அது என்ன விஷயம்னு ஏதாவது ஓகே ஓகே. படமே ஓகே.
ஆனால் எப்படி இதை விட பெட்டர்ன்னு நான் சொல்ல முடியாது.
ம்.
ஸோ அதுவும் பயங்கரமாக இருக்கும்.
இல்ல என்ன விஷயம் பேச போறோம்னு கூட சொல்ல மாட்டீங்களா?
அதுதானே கதையே.
அதான் அதான்.
அவன் இப்போ நான் ரியாலிட்டி ஷோ பற்றி பேச போகிறேன்னு சொல்லிட்டேன்னா அந்த மேட்டர் வந்திருக்கும்ல.
Okay okay. Okay okay okay.
நான் எதையுமே சொல்லல, இந்த 4 கதை என்னவா இருக்கும்னு நான் அதுக்கு முன்னாடி ரிவீலே பண்ணல.
வந்துரும் வந்துரும். ஆமா.
ஸோ அதே மாதிரி இதில் அகைன் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கிற நிறைய விஷயங்கள் அதில் இருக்கும்.
இருக்கும். ஸோ ஓகேண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இத தாண்டி இப்போ எல்லாருமே வந்துட்டு தியேட்டர்ல என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க படத்த. கண்டிப்பா இதுக்கப்புறமும் நிறைய பேர் வந்து தியேட்டர்ல என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. எனக்கு பர்சனலா ஒரு கொஸ்டின் கேட்கணும்ண்ணே. என்னன்னா, நம்ம நடிச்சுக்கிட்டுலாம் இருந்தோம். இப்போ ஏன் அது கொஞ்சம் அப்படி இந்த 3 படங்கள்லாம் டைரக்ட் பண்ணிட்டு அதாங்க இப்ப நான் சொல்றது ஃபுல் லென்த்தா ஹீரோவா அந்த மாதிரி எதுவும் நம்ம ஃபுல்லா போக மாட்டோமா இனிமேல் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
ஹாட்ஸ்பாட்டில் நான் நடிச்சிருக்கேனே, தெரியல, எனக்கு டைரக்ஷன் தான் இன்ட்ரெஸ்ட்டு.
இன்ட்ரெஸ்ட்டு.
இதுலேயே நான் ஏன் நடித்தேன் அப்படின்னா, தனித்தனியாக 4 கதைகள் தான் இருந்தது முதல்ல. சில்லுக்கருப்பட்டி மாதிரி ஒரு கதை ஆரம்பிச்சோம், அப்படி தான் இருந்தது.
ஆ ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் அதை கனெக்ட் பண்ணி தேட்டர் போகிறோம் அப்படின் போது துண்டாக இருந்தால் 4 ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இருக்கும், அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணுன்றதுனால ரிலீஸ்க்கு ஒரு 40 நாள் முன்னாடி தான் இந்த டைரக்டர் ப்ரொடியூசர் மேட்ரை எழுதி ஷூட் பண்ணுது. ஸோ அப்போது அதுக்குள்ளே ஒரு ஆர்டிஸ்ட்டை நம்ம எங்கே தேடி கண்டுபிடிக்க போகிறோன்றதுனால தான் நான் நடித்தேன். ஸோ அதனால் டைரக்ஷன் தான் இன்ட்ரெஸ்ட்டு. நடிக்கிறது வந்து தெரில, ஃப்யூச்சரில் நமக்கு தெரில, இப்போதைக்கு டைரக்ஷன் தான் இன்ட்ரெஸ்ட்.
டைரக்ஷன் தான் இன்ட்ரெஸ்ட். ஆனால் ஃபியூச்சரில் ஒரு வேளை சான்ஸ் கிடைக்குது அப்படின்றப்போ நம்ம பண்ணலாம்.
அது எனக்கு தெரியும். இதுலேயே நான் நடிப்பேன்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தீங்க அப்படின்னா காமெடி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் நடிச்சிருக்கேன்ல, ஸோ அதான் எனக்கு தெரில அந்த மூடு அந்த மொமெண்ட்டில் சரி ஓகே நம்மளே ஒரு கதை பண்ணி நடிச்சிடலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நடிக்கலாம், இல்லை அது தோணாமல் டைரக்ஷன் பண்ணலாம்னு தோணுச்சுன்னா அது தெரில, அது டிபெண்ட்ஸ் ஆன் the mood தான்.
தெரியல. ஓகே. ஓகே. உங்களுக்கு பிடிச்ச ஃபிலிம் மேக்கர் யாரு? உங்களுக்கு பிடிச்ச படம் என்னென்ன?
இல்லை, நான் ஜென்ரலி ஃபிலிம் மேக்கர் ஓரியன்ட் கிடையாது. எனக்கு படங்கள் ரொம்ப பிடிக்கும்.
படங்கள் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ ஃபிலிம் மேக்கர், இந்த ஃபிலிம் மேக்கர் அப்படின்னு அப்படி நான் இப்போது இது பண்ணுறதில்ல. பிடிச்ச படங்கள் நிறைய இருக்குது,
ஒரு நல்ல தமிழ் படம் ஏதாவது ஒன்று சொல்லலாமா? எனக்கு பிடிச்ச தமிழ் படம் ஏதாவது ஒன்று, இது எனக்கு எப்போ போட்டாலும் நான் பார்ப்பேன்ப்பா, இது ஓகே, இது எனக்கு பிடிக்கும், அவ்வளோதான் அப்படின்ற ஒன்று.
நிறைய இருக்குது. தமிழ் படம்னா ஆட்டோகிராஃப் சொல்லலாம், கற்றது தமிழமே ரொம்ப பிடிக்கும், பாம்பே ரொம்ப பிடிக்கும், ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அதான் இந்த மாதிரி ம்
நிறைய படங்கள் வந்து பிடிக்கும். சார் நான் ஓகேண்ணே. லாஸ்ட்டாக ஒரு டோர் செக்மெண்ட் மட்டும் நம்ம அப்படியே கேம் மாதிரி விளையாண்டுட்டு இன்டர்வியூ முடிக்கலாம்.
ம்
ஸோ அந்த டோர் செக்மெண்ட் என்ன அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக ஒரு 3 டோர் என்கிட்ட இருக்குன்னு நீங்களா இமேஜின் பண்ணிக்க போகிறீங்க. ஓகேவா? 3 டோர் வந்துட்டு நம்ம இது பண்ண போகிறோம்.
ம் ம் ம்
ஸோ உங்களுக்கு வந்து நான் இந்த 3 டோரில் வந்துட்டு உங்கள்கிட்ட திறக்க ஒரு கீ இருக்குன்னு வச்சுக்கலாமே. ஆனால் ஒரு டோர் தான் திறக்கணும். அது வந்து எந்த டோருன்றதை வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ அந்த டோருக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் எந்த டோர் சூஸ் பண்ணீங்க, ஒரே ஒரு டோர் தான் சூஸ் பண்ணணும். ஸோ ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஓகே, 3 டோர் இருக்குது. ஸோ மொதல் டோரில் வந்துட்டு விக்னேஷ் கார்த்திக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்துட்டு விக்னேஷ் கார்த்திக்கை ஹாட்ஸ்பாட் படம் பார்த்துட்டு தம்பி ஓகேப்பா சூப்பராக இருந்துச்சு படம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து எனக்கு இது மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வேணும், ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ண கதைகளாக இல்லாமல் ஒரு என்ட்ரூவான ஒரே கதையாக வந்துட்டு இருக்கணும் எனக்கு, ஆனால் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு சோஷியல் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஒரு கதை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி தமிழ்நாட்டில். ஸோ அவங்க வந்து கூப்பிடுறாங்க. ஓகே, இந்த டோரில் இது இருக்குது. ரெண்டாவது டோரில் வந்துட்டு நம்ம வந்து தளபதி அவர்கள் வந்து கோர்ட்டுக்கு அப்புறம் இன்னொரு படம் நடிக்கிறாருன்னு வச்சுக்கலாமே. ஸோ அவர் வந்துட்டு அந்த படத்தில் vignesh karthik வந்துட்டு டைலாக் எழுதட்டும், நான் பார்த்தேன் ரைட்டிங் வந்து அவர்கிட்ட செம்மையாக இருக்குது, என்னோட கடைசி படத்துக்கு vignesh karthik வந்து டைலாக் எழுதட்டும். இந்த கொஸ்டின் நான் வச்சிருக்க மாட்டேன், நீங்கள் தளபதி தளபதின்னு 2 தடவை சொல்லிட்டீங்க, நான் அதனால வச்சேன். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி டைலாக் வந்து எழுதட்டும் விக்னேஷ் கார்த்திக்னு ரெண்டாவது டோரில் அவர் கூப்பிட்றாரு.
ம்
ஸோ மூணாவது டோர் வந்துட்டு ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே, ஒரு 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 புது இயக்குனர் ஒருத்தர் நல்ல ஸ்க்ரீன் பிளே எழுதியிருக்காரு, நல்ல அவரோட கண்டென்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, உங்கள்கிட்ட எதர்ச்சியாக மீட் பண்ணி கதை சொல்கிறாரு, உங்களுக்கு நீங்கள் ரொம்ப லவ் பண்ணுறீங்க அந்த கதையை, பயங்கரமாக இருக்குது, ஆனால் அதில் உங்களுக்கு நடிக்கணும்னு உங்களுக்கும் ஆசையாக இருக்குது, நடிக்கணும் அப்படின்னு அவர் கூப்பிட்றாரு. ப்ரொடக்ஷன் எல்லாமே ஓகேவா ரெடியாக இருக்காங்க, நீங்கள் வந்தீங்கன்னா போகலாம் ஷூட் அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரே டைமில் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணணும் அப்படின்னா எந்த டோர் திறப்பீங்க?
மொதல் டோர் தான்.
மொதல் டோர் தான் திறப்பீங்க. அடுத்த படம் பண்ணுறது ஆனால் தளபதி நம்ம நிராகரிக்கிறோமானே
ஆமாம் ஆமாம். தளபதி வச்சு பண்ணுறோம்னா நம்ம டைரக்ட் பண்ணி படம் பண்ணுவோம். ஏன் சின்னதாக ஏன் யோசிக்கணும்?
டைலாக்கு ஓகே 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 அந்த மாதிரி போனீங்க அதனால
நீங்கள் வெறும் டைலாக் தானே சொன்னீங்க. நம்ம நம்ம ஸ்டைலில் ஒரு வச்சு ஒன்று பண்ணலாம்.
ஓகே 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 சரி ஓகே. ஆனால் இப்போ ஓகே வந்துட்டு இப்போ வந்து ஹார்ட் ஆர் யுவன் விளாட்லாம். ஹார்ட் ஆர் யுவன் விளையாண்டுட்டு நீங்கள் வின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு என்ன டாஸ்க் வேணால் கொடுக்கலாம், கொஞ்சம் சிம்பிளாக கூட கொடுக்கலாம் பாவம் பார்த்து. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நான் அது உங்களுக்காக பண்ணுவேன். ஸோ ஒரு வேளை வந்துட்டு நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னா நான் கேள்வி கேட்பேன், அதுக்கு வந்து நான் இந்த பதிலாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் எஸ்கேப்லாம் ஆகக்கூடாது, நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு பதில் வந்து சொல்லியே ஆகணும். ஓகேவா? ஸோ விளாட்லாமா? ஓகே, ரெடியா?
Odd or even first choose பண்ணிக்கோங்க.
ஓகே. நான் ஈவன்.
ஓகே, ரெடியா? 7. ஆனால் பார்த்துக்கோங்க, மாயம் இல்லை மந்திரம் இல்லைங்க, பார்த்துக்கோங்க.
ஓகே.
ஓகே, 7 நான் சூஸ் பண்ணிட்டேன்.
ம். ம்.
ஒரு கொஸ்டின் கேட்கலாம்ல.
ம்.
ஓகே, ஹாட்ஸ்பாட்டில் வந்து நம்ம நிறைய சோஷியல் ஓரியன்ட்லாம் பேசியிருக்கோம். பட் வந்து இந்த 4 கதைகளில் ஏதாவது ஒரு கதை எனக்கு கனெக்ட் ஆகும், நானே கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருந்த ஆள் தான். I mean negative to positive கேட்குறேன், ஓகேவா?
ம்.
நானே கிட்டத்தட்ட எனக்கு அந்த மைண்ட் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ நான் அப்படி இல்லைன்னு கூட நம்ம மாறி இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி படங்களே எடுக்க போகிறோம்னா நம்ம அதை புரிதல் இல்லாமல் எடுக்க மாட்டோம். ஸோ பட் ஆனால் நான் அந்த மாதிரி இருந்திருக்கேன், நானே இருந்திருக்கேன்ப்பா அப்படின்னா 4 கதைகள்ல எந்த கதை?
அதான் இது தெளிவா சொல்லணும். 3வது கதையில அந்த மேல் ப்ராஸ்டிடியூட்லாம் கிடையாது.
ஓகே,
ஆனா அந்த ஐடியா இருக்குல்ல, அந்த லவ் வேற லஸ்ட் வேற, அந்த ஐடியா நான் இருந்திருக்கேன். ஏன்னா ஓப்பன் ரிலேஷன்ஷிப் பத்திலாம் நிறைய பேசியிருக்கேன். ஸோ லவ் வேற லஸ்ட் வேற மச்சி, இதெல்லாம் நான் பேசின டயலாக் தான். அததான் படத்துல வச்சது. ஸோ அது அந்த 3வது கதை சொல்லலாம்.
அந்த மாதிரிலாம் சொல்லி பல்ப் வாங்கியிருக்கீங்களா? லவ் ஆர் லஸ்ட்லாம் பேசி ஏய் சும்மா தான் அதான் பசங்க கிட்ட தானே சொல்கிறேன்.
பசங்க கிட்ட தான் பேசியிருக்கேன். அவனுங்க அதை கேட்டு பாதிக்கப்பட்டு இப்போ அதை ஃபாலோ பண்ற ஆட்கள்லாம் இருக்காங்க.
யாராவது சொல்லுவாங்கல்ல என்னடா அப்படி பேசுற.
ஆனா நான் மாறிட்டேன்.
வெரி குட், சூப்பர்ண்ணா. ஓகே, அடுத்த செகண்ட் செஷன் போகலாம்.
அதெல்லாம் ஆச்சரியம். ம்.
ஓகே, ஆட் ஆர் ஈவன் இப்போ?
ஆடு.
ஆடு. ஓகே,
ம்.
அது பார்த்துக்கோங்க, மாயம் இல்லை மந்திரம் இல்லை.
ஈவன்.
ஆமாங்க, 5 வச்சேன் நான். ஆமாம், நீங்கள் ஆட் சொன்னீங்கல்ல, அப்போ ஆட்னா ஒற்றைப்படை இல்லை, ஈவன்னா தான் இரட்டைப்படை.
ஆமா, நான் ஆடு இல்ல சொன்னேன்.
5 5 10ண்ணே, அப்போ 10 வந்து ஈவன் தானே.
ஆமா. ஆமா.
ஆமாம், நான் வின்னு, நீங்கள் ஆட் தானே சூஸ் பண்ணீங்க. ஓகே, அப்போ 10 நான் தான் வின்.
ஓ ஷிட். ம்.
ஓகே, மறுபடியும் இன்னொரு கேள்வி.
ரைட். ம்.
ஓகே, என்ன கேட்கலாம்?
ம்.
நானே தோத்துருவேன் தானே நினச்சேன், ஏன்னா இப்படி எனக்கு கேள்வி. ஓகே, ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, பாஸ்டில் உங்களுக்கு இப்போ இந்த டேரக்டர்லாம் ஆகலை, நம்ம வந்துட்டு ஒரு காலேஜ் படிக்கிற டைமாக இருக்கலாம், எல்லாருக்குமே வந்துட்டு லவ் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். ஸோ அந்த லவ்வில் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரு டாக்ஸிக்கான அந்த மாதிரியான ஒரு பையனா, இல்லை வந்து இல்லை நாங்கள் படம் சோஷியலே ஓரியன்டாக படம் எடுத்துகிட்டு இருக்கோம், நம்ம எவ்வளோ நாலேஜாக இருந்திருப்போம் அப்போவே, லக்ஸ்ட்டு வேறு லவ் வேறுலாம் பிரித்து பேசியிருக்கோம், அந்த மாதிரி ஆள் தானா, இல்லை லவ் பண்ணுற பொண்ணுட்ட டாக்ஸிக்காலாம் இருந்திருக்கேன்?
இல்ல, இல்ல. டாக்ஸிக்கா நான் இருந்ததே கிடையாது.
இருந்ததில்ல கிடையாது.
ஆமாமாமா. டாக்ஸிக்னா நீங்க எத டாக்ஸிக்ன்னு சொல்றீங்க?
இல்லை டாக்ஸிக்னா நான் சொல்கிறது அங்கே போகாத இங்கே போகாத அப்படிலாம் சண்டை போட்டதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் லிபரலான ஆள் தான்.
C, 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 C. ஆ இல்ல, இல்ல.
ஸோ அப்பயே வந்துட்டு இது கிடையாது.
டாக்ஸிக்கா 0.1% கூட இருந்ததே கிடையாது. நான் நிறைய நிறைய ரிலேஷன்ஷிப் காலேஜ், அதுக்கப்புறம் ஒரு 3, 4 ப்ராப்பர் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கேன். எல்லாருமே இப்போ வரைக்குமே அவங்களுக்கு என்ன பிடிக்கும், பேசுவாங்க. அந்த ஜோன் தான். ஸோ டாக்ஸிக்காலாம் இருந்ததே கிடையாது.
சூப்பர்ண்ணே, வெரி குட்ண்ணே.
ஆனா நான் பயங்கர டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கேன்.
இருந்து மாட்டிட்டு இருந்திருக்கீங்க,
ஆமா. ரொம்ப கேவலமான ஒரு ரிலேஷன்ஷிப்ல நான் இருந்திருக்கேன். ஸோ நல்ல வேல.
தப்பிச்சு வந்துட்டீங்க இப்போ. Okay, super. So okay, மூணாவது இதில் போயினா இப்பயாவது நீங்கள் வின் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ம்.
Okay, ready? Odd or even இப்போ நல்லா சூஸ் பண்ணிக்கோங்க. Odd or even.
ஆடே போவோம் பாப்போம்.
Okay, ready. Okay, பார்த்துக்கோங்கண்ணே, மறுபடியும் மாயம் இல்லை மந்திரம் இல்லை.
ஆடு.
ஓ 3 வச்சிட்டீங்களா? Okay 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 okay, correct correct.
ஆடுல.
இப்போ நீ வந்து எனக்கு என்ன டாஸ்க் வேணா கொடுக்கலாம்.
ஓகே.
ஆனால் கொஞ்சம் நல்ல கேள்வி தானே கேட்டேன், நல்லா கேட்டிருந்தேன் நினைக்கிறேன். அப்படி கொஞ்சம் நல்ல டாஸ்க்காக, கொஞ்சம் ஈஸியாக பண்ணக்கூடிய டாஸ்க்கா.
டாஸ்கா? இப்போ நீங்கள் வந்து ஹாட்ஸ்பாட் டீமுக்கு டெடிகேட் பண்ணுற மாதிரி ஒரு பாட்டு பாடுங்க. அந்த பாட்டு வந்து அவங்களுக்கு நீங்கள் இப்போ டெடிகேட் பண்ண போறீங்க.
ஓகே, ஒரு 2 லைன் பண்ண போதும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் இந்த டீமுக்கு அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லையே.
பா இது பாடுங்க.
ஆனா 2 லைன் அதானே நான் ஆங்க நான் இவ்வளவு கேவலமா அவ்வளவுதாங்க நம்மளுக்கு வாய்.
இது பாட்டா? இது மேடை பட்டிமன்ற பேச மாதிரி இருக்குது.
சரி ஓகே பாருங்க, நான் இப்போ நல்லா பாடுறேன், சூப்பராக பாடுறேன். ஓகே, அச்சமில் ஓகே, குரல் கொஞ்சம் சரியில்லை இன்னைக்கு, இல்லைன்னா நான் பெட்டராக பாடக்கூடிய சிங்கர் தான்.
சரி, ஓகே, வெற்றி வெற்றி.
ஓகே தேங்க்ஸ்ண்ணே.
Okay, thank you thank you.
Okay, ஆனால் பாட்டு நல்லா டெடிகேட் பண்ணியிருந்தேன் இல்லையாண்ணே?
ஆக்சுவலி உடனே ஸ்பான்டேனியஸாக ஒரு நல்ல song.
தேங்க்ஸ்ண்ணே. ஓகேண்ணே.
Nice.
ஆனால் இப்போ இவ்வளோ நேரம் இன்டர்வியூவில் நம்ம கொஞ்சம் நல்லா ஃபன்னாக போயிருந்துக்கும்னு நம்புறேன். நீங்களும் நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. ஸோ ஹாட்ஸ்பாட் படம் இப்போ வெற்றிகரமாக போயிட்டுருக்கு, எல்லாருமே வந்து தேட்டரில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, இனிமேலும் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல பெரிய வரவேற்பு கொடுக்கணும், நீங்கள் பெருசாக சைன் ஆகணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு உண்மையாகவே நான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப நன்றிண்ணே.
Thank you thank you.
Thank you.
நன்றி நன்றி. Thank you.